பாருங்க செல்லக்குட்டிகளை, உங்க அனுப்புன ட்ரெஸ்ஸில் ஒரு ட்ரெஸ் பாப்பாவுக்கு போட்டாச்சு, அது கூட நல்லா இருக்குதுன்னு சொல்லுது. வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் மேரிமா பேசுகிறேன். நீங்கள்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து நிறைய இடத்துல நிறைய ட்ரெஸ்ஸுங்க அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து யார் யார் அனுப்புனான்னு எங்களுக்கு தெரியல. ஆன்லைன்ல எல்லாம் கொரியரில் அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்புனவங்க பேர் தெரியல. பார்சல் மட்டும்தான் யார் அனுப்புனான்னு சொல்லி பேர் தெரிஞ்சிருக்குது. சென்னையிலேருந்து ஜெனிஷாங்கிற பொண்ணு வந்து அனுப்பியிருக்குது. சென்னையிலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு அட்ரஸ் தான் எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. இன்னும் பாக்கியெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாங்கள் கண்டுபிடிச்சி உங்கள் பேர் வச்சு போடுறோம். ஆனால் இது அனுப்புனவங்களுக்கு ரொம்ப நன்றி ஜெனிஷா குட்டி. ஆனால் நாங்கள் இவ்வளோ நாள் உங்கள் பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆகி போச்சு. ஆனாலும் ரொம்ப நன்றி. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. எனக்கும் ரொம்ப ஆவலாக இருக்குது பார்க்கணும் போல், இல்லை பிரிக்கணும் போல் இருக்குது. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
லியன் கிட்ஸ் ட்ரெஸ்ன்னு சொல்லி ஆன்லைன் மூலமா வந்து ட்ரெஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அந்த பேர் வந்து வாயில் நுழையல, அதனால சிஸ்டர் தவறா எடுத்துக்காதீங்க. மேரிமா சொன்ன மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு ஊர்ல இருந்து எங்களுக்கு பார்சல் அனுப்பியிருக்கீங்க. சில பார்சல் வந்து பேர் தெரிஞ்சிச்சு, அதான் பிரிச்சு வச்சிட்டோம். இது வந்து பேர் தெரியல எங்களுக்கு, அதனால எடுத்து வச்சிருக்கோம். ஒரு ட்ரெஸ் மட்டும் தான் இவங்க சென்னையில அனுப்புனாங்க. இவங்க வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து ஈஸியா மேரிமா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் யார் அனுப்புனாங்கன்னு எங்களுக்கு தெரியல. மேரிமா பாருங்களேன் எப்படி பிரிக்க தெரியுதுன்னு தெரியல. பிரிச்சுட்டாங்கடாப்பா சாமி.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓபன் பண்ணி பாரு மேரிமா.
பார்க்குறேன், அவளும் குழந்தைக்கு வேண்டியது அனுப்பியிருக்கிறாங்க ஷீலா.
ஆமா, குட்டி வளர்க்கும் தான் அனுப்பியிருக்காங்க.
அல்ல குட்டி உடம்புக்கு சூப்பர் இருக்குமா?
ஆமா,
இங்கே பாரு, ஐயோ செல்லக்குட்டிகளா நல்லா இருக்குது.
பிரிச்சுதான் காட்டு.
பாருங்க செல்லக்குட்டிகளா, இப்போ எடுத்துக்கிறேன், உங்களுக்கு ஒன்று தான் எடுத்துக்கிறேன்.
அனுப்பியிருக்காங்க.
இங்கே பாருங்க, என்னோட செல்லத்துக்கு ட்ரெஸ்ன்னு என்னவே முடியல. டசன் கணக்கில் அனுப்பியிருக்கிறாங்க. இங்கே பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க செல்லக்குட்டிகளா, இது ஒரு பேசணாமா, இது ஒரு டைப்பில் இருக்குது. இங்கே பார்த்துக்கோங்க. இங்கே பாட்டி செல்லக்குட்டி, வணக்கம் குட்டி வணக்கம் உங்க.
குட்டி வணக்கமுங்க வளர்ந்தா கூட ட்ரெஸ் வந்துட்டே இருக்கும் போலயே.
ஆமாம்மா, இங்கே பாரு, இது ஒரு ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்க. இது பாரு, லுக்கா இருக்குதுவா பாருங்க. இது ஒரு ட்ரெஸ், வெயில் காலத்துக்கு பாப்பனுக்கு போடுறதுக்கு. இங்கே பாருங்க பாப்பாவுக்கு.
இதெல்லாம் நான் குட்டியா இருக்கும்போது எனக்கு நீ வாங்கியே கொடுத்துருக்க மாட்டேன் மேரிமா.
இங்கே பாருங்க செல்ல குட்டிகள்லாம், இது ஃபுல்லாக கவராக இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குது, யூட்டாகவும் இருக்குது.
என்னம்மா
இங்கே பாருங்க, இது ஒரு ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்க, இது நல்ல வெயில் காலத்துக்கு போடுறது போல். இந்தா இது நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது என்ன சீலை கண்ணமாக இருக்குது?
மேரிமா, இது வந்து என்ன அப்படின்னா நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெளியே போறோம் அப்படின்னா பேடே போட தேவையில்லை, இழுத்துக்கும்.
அப்படியா?
ஆமா, உள்ள காட்டு குழந்தைங்களுக்கு.
அது பாரு, உள்ள கட்டுறாங்க. இந்த இங்கே பாரு
அது உள்ள இழுத்துச்சுன்னா நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெளியே போயிட்டு வந்துக்கலாம்.
ஆடா, ஆமாம் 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 ஆமாம். நீங்களும் இந்த மாதிரி இருந்தால் போய் வாங்கி போடுங்க குழந்தைங்களுக்கு.
அது இப்பதான் பாக்குற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபுல்லாக பட்டனாக இருக்குது, நல்லா இருக்குது செல்ல குட்டிங்களா.
மேரிமா வந்து ஒண்ணு கவனிக்கவே இல்லை, அதுல ஆட்டுக்குட்டி இருக்கு.
எங்க ஆட்டுக்குட்டி? ஆட்டுக்குட்டி தான். இங்கே பாருங்க,
மேரிமா வந்து அந்த காலத்துல இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பாத்துருக்க மாட்டாங்க. நானுமே பார்த்தது கிடையாது.
இங்கே பாருங்க, ஆட்டுக்குட்டி கூட வந்திருக்குது பாப்பாவுக்கு. குட்டி பண்ணி என்னப்பா?
இது வேணா கரெக்டா இருக்கும் மேரிமா.
இது அழகா இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா இருக்குது.
இது எடு, இந்த பனியன் எடு.
ஓய், அது பார்க்கணும்.
இது வந்து பாப்பா கரெக்டா இருக்கும்.
இது பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க பாருங்களேன். என்ன சீல போட்டிருக்குது இங்கிலீஷ்ல? டாட்டர் ஃப்ரூட்டின்னு போட்டிருக்குது.
கேர்ள் ரூல் the world போட்டிருக்கு.
அவ்வளோ.
கேர்ள் ரூல் the world.
இங்க பாருங்க, இது ஒரு கவுன். ஆஹா.
இங்க விரிச்சு காட்டு, இது நல்லா இருக்கே.
இங்கே பாத்துக்கங்களேன் குட்டி பாப்பாவுக்கு. பாருங்க செல்ல குட்டிகள, உங்க அனுப்புன ட்ரெஸ் எல்லாம் ஒரு ட்ரெஸ் பாப்பாவுக்கு போட்டாச்சு. அது கூட நல்லா இருக்குதுன்னு சொல்லுது. எங்களுக்கே நல்லா இருக்கும்போது பாப்பாவுக்கு நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, எல்சியாங்கிற பொண்ணுக்கு லியோன்னு ஒரு பையன் இருக்குது. அடுத்த மாசமா இருக்கிறாங்க. அவங்க வந்து நல்லபடியாக பிறக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சா குட்டி ரொம்ப நன்றி. எவ்வளோ ட்ரெஸ் அனுப்பியிருக்கிறாங்க பாருங்க. உங்களுக்காக நான் நாளைக்கு ப்ரேயர் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருக்கு ஜெனிஷா குட்டி. ஆனால் ஒரு தடவை வீடியோ காலில் வாங்க, உங்கள் குரலை நான் கேட்குறேன், சரியா?